Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் நம்முடைய ஆலோசனை கர்த்தாவாகிய இயேசுவின் நாமத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை வசனத்தின் மூலம் பார்க்கலாம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் அவர் நாமம் ஆலோசனை கர்த்தா என்று கூறப்பட்டுள்ளது. உங்களுடைய வாழ்க்கையிலும் வேலையின் காரியத்திலோ அல்லது படிப்பின் காரியத்திலோ அல்லது உங்களது எதிர்காலத்தை குறித்த திட்டங்களை தீர்மானிப்பதிலோ நல்ல ஒரு முடிவு எடுக்க முடியாமல் தெளிவான ஆலோசனை இல்லாமல் நீங்கள் திணறிக் கொண்டிருக்கலாம். பயப்படாதீங்க. நமக்கு ஒரு தகப்பன் உண்டு. அவர் தகுந்த ஆலோசனையை தந்து நம்மை வழிநடத்துவார் என்பதை மறந்து போகாதீங்க. சங்கீதம் 32:8 நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று வேதத்தில் வாசிக்கலாம். பிரியமானவர்களே, எத்தனை பெரிய அன்புள்ள ஒரு மகத்தான தகப்பன் நமக்கு இருக்கிறார் அல்லவா? உங்களுடைய எல்லா முடிவெடுக்கும் காரியங்களை நம்முடைய தகப்பனாகிய நல்ல ஆலோசனை கர்த்தாவினிடத்தில் நீங்கள் ஒப்படைக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருந்து உங்களை சீரான நேரான வழியிலே நடத்தி உங்களுக்கு நல்ல ஆலோசனையை தந்து உங்கள் வாழ்க்கையை வெற்றியுள்ள வாழ்க்கையாக மாற்றி தருவார். எனவே பிரியமானவர்களே, எப்போதும் உங்களுடைய காரியங்களை குறித்த திட்டத்தை ஆண்டவரிடத்தில் ஒப்படைத்து ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ நல்ல ஆலோசனை கர்த்தாவாகிய ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தரே உங்களை வழி நடத்துவாராக. ஏமன். ஹல்லேலூயா.